ஒரு நிர்வாண டீ கொண்டாடா.
நிர்வாண டீயா?
அதான்டா ஆடை இல்லாத டீ. எனக்கு தான் ஆடையே பிடிக்கிறது இல்லையே.
குடிச்சுட்டாலும்
போடா, சாப்பிடுங்க. இல்லை இசைக்கு ஹை கிளாஸ் பார்ட்டி வந்து கவனிங்கடா.
என்ன சாப்பிடுறீங்க?
என்ன இருக்கு?
உங்களுக்கு என்ன வேணுங்க? ஓஹோ, கோழி பிரியாணிங்களா? இருக்குங்க.
ரெண்டு பிளேட் ஆம்லெட், ரெண்டு பிளேட் சிக்கன், ரெண்டு பிளேட் கருவாடு,
ரெண்டு பிளேட் கொத்துக்கறி, ரெண்டு பிளேட் குஞ்சு மீன், ரெண்டு பிளேட் தயிர் சட்னி.
தயிர் சட்னி நாங்க சும்மாவே தருவோங்க.
ரெண்டு பிளேட் மூளை.
மூளை நாங்க வறுக்கிறது இல்லைங்க.
ஏன்?
எங்க முதலாளிக்கு அது இல்ல, அதனால நாங்க வறுக்கிறது இல்ல.
நிஜமான விசுவாசம்.
எல்லாம் சின்னதா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏய் தண்ணி கொண்டாடா.
இலையை கழுவி வை.
வயிறார சாப்பிடுங்க, அப்பதான் எங்க முதலாளி பிடிக்கும்.
சபா நல்லா தின்னுறானுங்க. இதுதான் எனக்கு பிடிக்கும்.
வறுத்ததுங்க.
இது கடைசியா சாப்பிட்டுத்தானோ?
ஆமா,
இல்லை இசைக்கு இஞ்சி துகையில போடுறா, நல்ல செரிக்கட்டும். மாமியார் கோலா உருண்டைய போடுறா, திங்கட்டும். போகும்போது ரெண்டு மிளகாயை சுத்தி போடுறா, திஷ்டி போட்டுற போகுது. முன்னூறு நானூறு ரூபாய்க்கு தின்னு இருப்பானுங்க போலுக்கு. நல்ல வேட்டை.
சாப்பிடும் போது பேசாதையா, கபத தசை பீச்சு.
வயிறு நிறைய சாப்பிட்டோம். அடுத்தது என்ன செய்யறது?
கை கழுவ வேண்டியதுதான்.
கை கழுவுறது இருக்கட்டும், காசு.
சாப்பிடும் போதே யோசிக்கல, கை கழுவும் போது ஏன் யோசிக்கணும்?
தம்பிகளா என்ன யோசிக்கிறீங்க?
ஐயா
அது அங்க இருக்குது. பில்ல இங்க கொண்டு வந்து கொடுங்க. நல்ல பசங்க, நல்ல தின்னுறானுங்க.
ஓ, என்னடா
வாந்தி வர மாதிரி இருக்குல்ல.
முன்னூத்தி ஒரு ரூபா பில் ஆச்சுங்க.
இல்லைன்னா
இல்லைன்னா நீங்க சாப்பிட்டதுக்கு தாங்க.
சரிங்க.
சார், நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல சொல்றது விளையாடுறீங்க, நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன்.
யாராவது ஒருத்தர் கொடுங்க
ஐயோ, நான் கொடுக்குறேன்,
நான் கொடுக்குறேன் ஐயா.
நான் கொடுக்குறேங்கிற. அப்புறம் ஆச்சுக்கணியா ஆச்சுக்கணியா?
சார். யாராவது ஒருத்தர் பில்லுக்கு பணம் கொடுங்க சார்.
அவங்ககிட்டயே வாங்க,
அவங்ககிட்டே வாங்கு.
அவங்ககிட்டயே வாங்க சார்.
அடி வாங்கினால அவங்ககிட்ட வாங்கு.
குடுறா, நீ தான் அடிச்சு குடுறா, நீ
என்னடா நீ கூட?
கொடுங்க சார்.
குடுறாங்க.
தம்பி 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 முருகையா, உணர்ச்சி வசப்படாதீங்க, ரொம்ப ஓவர் ஆயிட்டீங்க தம்பி.
என்ன தைரியம் இருந்தா இவன் பில்லு கொடுப்பாங்கறா.
என்ன தைரியம் இருந்தா இவன் பில்லு கொடுப்பேன்.
ஐயா, நீங்க ரெண்டு பேருமே பில்லு கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்கிறேன் உங்களுக்கு பில்லு. இந்தாங்க, ஆளுக்கு ஐம்பது ரூபா. ஐயா, தயவு செய்து நீங்க இந்த பக்கமே வந்துடாதீங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டுயா.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நாங்க சண்டையே.
நன்னா இருப்பீங்க.
பத்து வருஷமா ஊர் பக்கமே தலை காட்டாத மாமா திடீர்னு லெட்டர் போட்டு குடும்பத்தோட வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்ன குடும்பத்துல பிரச்சனை?
வேற என்ன, பொண்ணு சமைஞ்சிருக்கும், அதான் பிரச்சனை.
ஏனாத்தா, போன வருஷம் தான் அவன் பெரிய மனுஷி ஆயிட்டான்னு லெட்டர் வந்துச்சு. நீதான் காசு செலவாம எங்களை எல்லாம் போக வேண்டாம்ட்டு பச்சை ஓலை கட்டுற சான்ஸ் போச்சு.
தின்னுட்டாவது வந்திருப்போம்.
டேய், நீ திங்கிறதுலயே இரு. அவனுக்கு இருக்கிற ஒரே சொந்தம் நாம தான். கவிதாவை அவங்க ரெண்டு பேத்துல ஒருத்தனுக்கு கட்டி வைக்கலாங்கிற எண்ணம் இருக்கும். கல்யாணம் பத்தி பேசத்தான் வர்றான். வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க உங்களை விட்டா விவஸ்தை கட்டவன் வேற எவன்டா இருக்க?
கண்ணுக்கு லட்சணமா பொண்டாட்டி கிடைக்கும் போது வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா என்ன தப்புங்கிற?
ஏண்டா பெரிய தம்பி, மாப்பிள்ளை சரி, அது என்னோட வீட்டோட மாப்பிள்ளை?
அது ஒண்ணும் இல்லடா. காலையில சுண்ட வச்ச பாலு ஒரு அரைப்படி, அப்புறம் போய் பல்லு தேய்ச்சிட்டு வந்து காபி தண்ணி ஒரு டம்ளர், டிஃபன் வந்து நல்லா ஒரு ஏழு எட்டு தோசை, மூணு பூரி, நாலு இட்லி நல்லா செமுத்தி அழுத்திட வேண்டியது. அப்புறம் அப்படியே நினைச்சிட்டு இருந்தோம்னா மத்தியானம் வந்துருமா, நல்லா கோழி குழம்பு ஊத்தி ஒரு நெத்தி அடி சாப்பிட்டா சலிப்பா இருக்கும்ல, மத்தியானம் தூங்கிட வேண்டியது. தூக்கம் கலையிறதுக்காக ஒரு படி டீ. இப்படி இப்படின்னு ஆயிடுச்சுன்னா ராத்திரி வந்துரு, மறுபடியும் நல்லா செமுத்தி ஒரு புடி புடிச்சிட்டு தூங்கிட வேண்டியது. என்ன ஒரு ஆறு மாசம் போனதுக்கு அப்புறம் மாமியா கறி லேசா சொல்லி காட்டுவா, இந்த எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது.
ஆத்தா, நம்ம அப்புச்சி கூட இப்படிதான் இருந்ததா கேள்விப்பட்டோம்.
தொடப்பக்கட்ட பிஞ்சு போயிரும்.
ஏய், சமயத்துல எரும மாடு கோவிச்சுக்கிட்டு.
அடச்சி வாய முடுறா. எப்ப பார்த்தாலும் சோத்த பத்தியே பேசிக்கிட்டு. உங்களை கட்டிக்கு போறவ வர்றா, அவளுக்கு முன்னாடி கண்ணுக்கு அழகா லட்சணமா நடந்துக்குங்க. உங்க ரெண்டு பேர்ல எவனை கட்டிக்க போறோமோன்னு அவ தவியா தவிக்கணும்.
அழுகாதடி. ஏண்டி நான் கேக்குறேன்ல, விஷயத்த சொல்லு. ஒன்னதானே ஏண்டி அழுகுற? பெரியவ நான் கேக்குறேன்ல, சொல்லேண்டி. ஏண்டி தடிச்சு நீதான் என்னன்னு சொல்லேண்டி.
எனக்கு தெரியாது, இவளே கேளுங்க.
இந்த பாரு, ஒழுங்கா சொல்றதுன்னா சொல்லு, இல்லைன்னா எந்திரிச்சு போயிடு. உன் வாயில ஊமையாவா இருக்கு, சொல்லேண்டி.
இல்லாத்தா, சூலூர்ல இருந்து என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
ஆமா,
அவங்க வந்துட்டு போனதும் எங்க ஆத்தா மாப்பிள்ள பிடிச்சிருக்கான்னு கேட்டாளா?
நீ என்ன மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டியாக்கும்?
இல்ல எங்க ஆத்தா பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னேன். அதுக்கு என்ன போட்டு மொத்த மொத்த மாத்தி போட்டா.
நீ மாப்பிள்ளை பிடிச்சதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் உங்க ஆத்தா உன்னை ஏண்டி மொத்து மொத்துன்னு மொத்துனா?
அது என்னமோ நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னல, அது மாப்பிள்ளையோட அப்பனாமா.
சண்டாளி, மாப்பிள்ளையோட அப்பளையா பிடிச்சிருக்குன்னு சொன்ன.
நான் என்ன பண்ணிட்டோம், வந்திருந்த கூட்டத்திலேயே அந்த ஆளுதான் பாக்கிறதுக்கு லட்சணமா இருந்தான்.
ஏண்டி மாப்பிள்ளை பையன் வரலையா?
வந்திருந்தான், அந்த ஆளுக்கு தலை சொட்ட.
அடி பைத்தியக்காரி, இந்த காலத்துல சின்ன பசங்களுக்கு கூட தலை சொட்டையாயிடுது. உங்க அப்பச்சிக்கு அந்த வயசுல கூட ஒரு தலைமுடி விழுகல. தலைய ஒரு சிலுப்பு சிலுப்புனாருன்னா ஈரு பேரெல்லாம் அப்படியே கொட்டும். அவர் என் முகத்தை பார்த்து ஆசைப்பட்டாரு, நான் அவர் தலைய பார்த்து கட்டிக்கிட்டேன்.
ஓய் பம்படி எந்திரி.
சின்ன தம்பி, உனக்கும் பேனு பாக்கணுமா என்ன?
அதை விட முக்கியமான விஷயம்
என்ன என்ன விஷயம்?
சொல்லண்டா.
ஆத்தா, இந்த மாமா மகளை கூட்டிட்டு வராருன்னு சொன்னேன்ல, அது ஒரே சேரும் சகதியுமா இருக்கு.
ஆமா,
ஒரு இரண்டு லோடு ஆற்று மணல்கள் அடித்தால் அப்படி அப்படி லெவல் பண்ணிடலாம். அதான்
ஒரு இருநூறு ரூபாய் பணம் கூட.
இது இருநூறு ரூபாயா? எதுக்குடா இருநூறு ரூபாய்? போட்டு போடுங்க, ரோடு போடுறேன்னு சொன்னா பாத்தியா, அவங்ககிட்ட போய் கேளு. அதெல்லாம் என்னால முடியாது.
அவங்க எல்லாம் சீசனை கூட்டிட்டு போயிட்டாங்க ஆத்தா.
அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியும்? பாளையத்துல போய் புட்டு வித்து பீடி சிகரெட் எல்லாம் வித்து சம்பாதிச்சு வச்சிருக்கேன். ஆ, அதெல்லாம் நான் தர மாட்டேன். அட போங்கடா.
நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல, இருநூறு ரூபாய் தானே கேக்குறோம்.
எனக்கு கவர்மெண்ட் இருக்கு. உன் மாமா மக அவதான் இங்க வந்து இருக்கிறதா இருந்தா இருக்கட்டும், இல்லாட்டா அவ வேலையை பார்த்துட்டு போகட்டும். இருநூறு ரூபாய் சும்மாவா? அட போங்கடா, வேலையை பார்த்துக்கிட்டு இவனுங்களா.
அவ
இருநூறு ரூபாயா? இருநூறு ரூபாய்.
கிளவி செத்து போயிடுச்சுன்னு சொல்லி இருநூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கோ.
ஆஹா, ஏற்கனவே அதை சொல்லி ஐநூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
யா சின்ன தம்பி, மண்ண குழந்தை மேலேயே போடுற.
ஏ பம்படி மாசு, இன்னும் ரெண்டு நாள் டைம் தான் இருக்கு. அதுக்குள்ள என்ன லவ் பண்ணிக்க, இல்ல அவ வந்துருவா.
குண்டு ஒண்ணு இல்லடா அவள, நமக்கு ரெண்டு நாள் தான் டைம், முயற்சி பண்ணிக்க.
ஏய்
கடவீதி கலகலக்கும் என் அத்த மக அவன் நடந்து வந்தா.
அட பஸ் ஸ்டாண்டு பளபளக்கு ஏ அத்தை மக அவ நடந்து வந்தா.
தொட பக்கட்டா பிஞ்சு போகும். இப்படி செலவு பண்ணலாம், இப்படி செலவு பண்ணலாம்.
ஏ என்னங்கடா இது, வீட்டையே கல்யாணம் கூட மாத்திட்டீங்க?
இது கவிதாவோட வரவேற்பு. கல்யாணத்தன்னைக்கு வீடே ஒரு டைப்பா இருக்கும்.
என்னடா
அது கவிதாக்காக புதுசா ஸ்பெஷலா வாங்கி போட்டிருக்க, வேற யாரும் உட்கார கூடாது.
இது அத்தைக்கு, ஆத்தா கவிதா காஃபி சாப்பிடறதுக்கு ஒரு புது டம்ளர்,
அது மாமனுக்கு. சாப்பிடறதுக்கு எவர் சில்வர் தட்டு.
ஏது கொஞ்சம் விட்ட மேல காலத்துக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவீங்க போல இருக்குது.
கேட்டமே இள விட்டு போயிட்டான.
ஏண்டா மைக்கு செட்டு கூட கிடைக்கல?
செத்ததே மைக் செட்டுக்காரன் தான்.
என்னடா அது பெரிய இளவா போச்சுது? என்னடா
இந்த பழைய தகர டப்பா, ஓட்ட பானை, இதெல்லாம் தூக்கி கொல்ல பக்கம் போடு.
முடிஞ்சா நீ அங்கேயே படுத்து. வணக்கம் மாமா.
வணக்கம் மாமா.
என்ன மாப்பிள சௌக்கியமா? சின்ன தம்பி யாரு பெரிய தம்பி யாருன்னு வித்தியாசமே தெரியல.
சி மிஸ்டர் சின்ன தம்பி, ஐ மிஸ்டர் பெரிய தம்பி.
என்ன மாப்பிள பிரமாதமா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்க?
எல்லாம் நீங்க வரீங்கன்னு தான்.
ஏனுங்க மாமா, நம்ம கவிதாவுங்களா?
ஆமா,
நல்லா இருக்கு.
டேய் மாமாவையும் அத்தையும் வீதியில நிக்க வச்சு பேசிட்டு இருக்க விளக்கெண்ண. மாமா அத்தை வாங்க.
தாத்தா சௌக்கியமா இருக்காங்களா?
ஆ குட் குட். வாங்க
வாங்க மாப்பிள.
ஆ நீங்க போங்க, நான் அப்புறமா.
கவிதா கம் ஹவுஸ்.
என்ன பார்த்தா அப்பா ஏப்பா வெள்ளக்கார துற மாதிரி இருக்கேயா? பட்டத்துக்கு போனதும் அம்மாவை மறந்தே போயிட்டியே. நல்லா இருக்கியாயா?
நல்லா இருக்கம்மா.
உன் பொண்டாட்டி எங்கயா?
ஏதோ வர்றாள.
வாடா ஆத்தா, என்ன பெத்த ஆத்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கியே. கல்யாணத்தப்ப ஊசி மாதிரி போனேன், இப்ப உப்பு வந்திருக்கியே. எங்க உன் பொண்ணு?
அதோ வர.
வாராளா? ராசாத்தே, என்ன பெத்த ஆத்தா செப்பு சில மாதிரி இருக்கியே. ஐயோ ஆத்தா, ஏத்தா பயந்து போயிட்டியா? சிலேபி மிச்சம் பண்ணி வச்சிருக்கேன். வா, என்ன பெத்த ஆத்தா.
என் மூஞ்சில பவுடர் இருக்கா?
ஆ இருக்கு. என் மூஞ்சில
உன் மூஞ்சில எத்தனை போட்டாலும் அப்படித்தான் இருக்கு.
அங்கிள் என்னாச்சு?
ஒண்ணும் இல்லையே.
ஒண்ணு இல்ல
மருமவளே சிலேபி தின்னாத்தா?
வேண்டாம் சார்,
கல்யாணம் தான் வாக்கப்பட்டா, இப்ப என்ன சும்மா தின்னாத்தா?
வேண்டாம் சார்.
அத்தா, அத்தா தான் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா சைஸா இருக்காங்கல்ல. கவிதா கொடுத்தா நல்லா சாப்பிடு.
Eat Kavi.
I think they have a peculiar taste. Is it Kavitha?
Yeah
யானா என்ன மாமா?
ஆமான்னு அர்த்தம்.
ஓஹோ.
ஆமா, இந்த டெக்கரேஷன் எல்லாம் யார் பண்ணது?
நான் தான்.
நீங்களா?
யா.
அப்ப இந்த பெயிண்டிங்
அவன்.
நீங்களா?
யா.
ஏத்தா, ஜிலேபி சுட்டது யாருன்னு கேட்கவே இல்லையே நீ.
ம், நீங்க தானே பண்ணுங்க பாட்டி.
யா ஆமான்னு சொன்னேன், பயந்துட்டியா?
அப்பா, ஒரே ஸ்வெட்டிங்கா இருக்கு. நான் கார்ல ஏசி போட்டு காட்டுமா? நீங்க பேசிட்டு வந்துருங்க. வரட்டுமா?
அவ
ஜிலேபியாவது சாப்பிட்டு போ கவிதா.
ஸ்வீட் எனக்கு பிடிக்காது, வெயிட் போடும்.
காராபுரியாவது சாப்பிட்டுட்டு போ கவி.
காரம் அது கேஸ்.
இந்த பாரு காஃபி, உனக்காக புது டம்ளர்லாம் வாங்கியிருக்கேன்.
யா.
நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க, அதுக்காக எனக்கு பிடிக்காத காஃபியை குடிக்க முடியாது. அப்பா நான் வரேன்.
சின்ன வயசுல இருந்து அவளை ரொம்ப சௌரியமா வளர்த்துட்டேன். எனக்கே ரொம்ப புழுக்கமா இருக்கு. அதனாலதான் வெளியில போய்
அவ கிடக்குறா. குடும்ப பிரச்சனை உடனே தீர்த்து வைக்கணும், புறப்பட்டு வரேன்னு எழுதிருந்தியே, அப்படி என்னடா குடும்ப பிரச்சனை?
ஒண்ணுமில்ல அத்தை, அவளும் படிப்பை முடிச்சுட்டா, ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்டா.
இல்ல நான் சொல்லல, அதேதான்டா அதேதான்.
மாப்பிள்ளை கூட பார்த்துட்டேன். மாப்பிள்ளை கூட திருப்பூர் தான், பைக்கிங் பனியன் கம்பெனி முதலாளியோட பையன்.
இந்திரா ஏண்டா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா சிங்கக்குட்டி மாதிரி ரெண்டு மாப்பிள்ளைகளை வீட்டுல வச்சிருக்கேன், அவங்கள விட்டுட்டு வேற மாப்பிள்ளைய பார்த்து முடிவு பண்ணிட்டேன்னு என்கிட்ட வந்து சொல்லுவேன் நீ?
என்னமா அர்த்தமெல்லாம் பேசுறேன்? இந்த பசங்களுக்கு எப்படிமா கவிதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? அம்மா, நீ இப்படி கோபப்படுறது அர்த்தமே இல்ல. உனக்கு நான் பிள்ளைங்கிறத விட என் பொண்ணுக்கு நான் தகப்புங்கிறதா முக்கியம். அவ படிச்சவா, அதனால படிச்ச மாப்பிள்ளைய பார்த்தேன். வசதியாவே வாழ்ந்தவா, அதனால வசதியான மாப்பிள்ளை பார்த்தேன். இதுல என்ன தப்புங்கிற?
ஆமாடா, இந்த ஆனமலைக்காரி புட்டு வித்து அன்னைக்கு உன்னை படிக்க வைக்கலன்னா நீயும் படிச்சிருப்ப, உன் மகளும் வசதியா வாழ்ந்திருப்பா. டேய், நீ பொண்ணு கொடுக்க வேண்டாம்டா. இந்த வீட்டுல முறை மாப்பிள்ளை இருக்கானுங்களே, மரியாதைக்காக ஒரு வார்த்தை கேட்டியாடா நீ? சொத்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனா சொந்தம் கடைசி வரைக்கும் வரும். அந்த சொந்தத்தையே மதிக்கலையே. உன்னை மதிச்சு உன் பொண்ணு கல்யாணத்துக்கு நாங்க வரணும்.
ஏனாத்தா, மாமா சொல்றதும் நியாயம் தானே. படிச்ச பொண்ணுக்கு படிச்ச மாப்பிள்ளைய பாக்குறாங்க, அதுல என்ன தப்பு?
சும்மா இருடா பசாட்ட பயல. இதுக்கு தான் அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல போய் படிங்கடா படிங்கடான்னு சொன்னேன், கேட்டீங்களா? அவன் படிச்ச மாப்பிள்ளையா கேக்குறானே, நான் போய் எந்த கிணத்துலடா விடுவேன்? டேய், நீ நல்லா இருக்க மாட்டேடா, நல்லா இருக்க மாட்டேன். உன்னை பத்து மாசம் சம்மந்து பெத்த வயிறு பத்து எரியுதுடா எனக்கு. விடுங்கடா.
மாப்பிள, நான் பத்திரிக்கை கொடுக்கத்தான் வந்தேன், பரிசம் போறதுக்காக வரல. விருப்பம் இருந்தா நீங்க ரெண்டு பேராவது இந்த கல்யாணத்துக்கு வாங்க, நான் வர்றேன்.
ஐயோ மாமா, மாமா கொஞ்சம் இருங்க. மாமா, மாமா, என்னது கிழவி ஏதோ சொல்லிடுச்சுன்னு இப்படி கோச்சிட்டு வந்துட்டீங்களே? சொந்த மகன் தானே இப்படி எல்லாம் பேசுனாங்க.
போத நிறுத்தியா? சொந்தத்தை மதிக்கிறதுனாலதான் நானும் வீடு தேடி வந்தேன். அந்த இடத்துல எனக்கு நல்ல மரியாதை கிடைச்சது. நான் வர்றேன். என்ன நீங்க பண்ற? சீக்கிரம் வாடி.
மாமா, என்ன மாமா அது?
விடுறா கைய.
அத்தை அத்தை நீங்களா சொல்லுங்க அத்தை.
உங்க பிளசரு காரு பவுசு இருந்தா உங்க வரைக்கும் எங்களுக்கு வந்துச்சு.
ஆத்தா, என்ன
பேசாதடா பேசாதடா, கொன்னு போட்டுருவேன்.
நீ சும்மா இருக்க மாட்டேன்.
பேசாதடா, கொன்னு போட்டுருவேன். உன்னை வந்துட்டான் தலையில பூ வச்சுட்டு ஆட்டிக்கிட்டு. ஏண்டி உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அடியே என் வயிறு பத்து எரியுதுடி, நீ நல்லா இருப்பியா? நாசமா போயிடுவேன், அழிஞ்சு போயிடுவேடி, மண்ணள்ளி தூக்குதாண்டி, நீ அழிஞ்சு போயிடுவேன், என் வயிறு எரியுது. அட வாரி தூக்குறடா, போடா போயிட்டு திரும்பி பார்க்காத, என் ஆத்தாளுக்கு நினைக்கவே நினைக்காத.
யார் அவங்க? என்ன தராரு?
தெரியலண்ணா, யாரோ சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. கிழவி சத்தம் போடுது.
இந்த ஆனமலைக்காரிக்கு வேற வேலையே கிடையாது.
வந்தா மரியாதை இல்லாம பத்திரிக்கை கொடுத்தான்னா நீங்களும் மானங்கிட்டு போய் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆனமலக்காரி முகத்துல முழிக்கவே கூடாது. ஜாக்கிரதை, கைய காலம் முறிச்சு விடுவேன் முறிச்சு. ஆமா,
ஏன் அத்தை நீயும் விவரம் எல்லாம் பேசுறேன்? பழைய மாமனா வருவாருன்னு நினைச்சோம், பணக்கார மாமனா வருவார் நாம கனாவா கண்டா.
அவன் பணம் இருந்தா அவன் கூட தான் இருக்குண்டா. அன்னைக்கு நான் கீரை வித்து அவனை படிக்க வைக்கலன்னா இன்னைக்கு அவன் காரியக்காரன் ஆயிருப்பானா?
அவளுக்காக ஃபேன் வாங்கணும், உட்கார்ந்து பேசுறதுக்காக பெஞ்சு வாங்கணும். ஆனா அவங்களோட சரிசமமா நின்று பேசுறதுக்காக நம்மளால அந்தஸ்து வாங்க முடிஞ்சுதா? முடியல. அப்ப பேசாம இருக்க வேண்டியது.
ஆத்தா, வெள்ளி தட்டுல சாப்பிடறவளுக்கு தங்க தட்டுல சாப்பிடுற மாப்பிள்ளைய தான் பாப்பாங்க. நம்ம இன்னும் அலுமினிய தட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாவம், அவ என்ன பண்ணுவா?
நாமளாவது அலுமினிய திட்டத்தை தின்னுட்டு இருந்தோம். அவன் பாக்கு மட்டையில வாங்கி தின்ன பரதேசி நாய் பணம் வந்ததும் பவுசு காட்டுறானா? அடே, அவன் நல்லா இருப்பானா? நல்லா இருக்க மாட்டான்டா.
ஆசைப்பட்டவ கிடைக்கலன்னு வருத்தமா தான் இருக்கு. ஆனா அவ அழிஞ்சு போகணும்னு நினைச்சா அது தப்பு இல்லையா? அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.